ஹாய் ஆல், இன்றைக்கி மெஹந்தி கோர்ஸோட ஃபஸ்ட்டு டே தான் நம்ம பார்க்க போகிறோம். கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்றேன், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் கோன் வந்து மேக் பண்ணிவிட்டு அதில் போடலாம் மேம் சொல்லியிருந்தீங்க. பட் அந்த மாதிரி வேணாண்டா. சிங்க் கோனை பொறுத்த வரைக்கும் போடுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். இதில் நீங்கள் போட்டு நீங்கள் பர்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னாவே நீங்கள் அந்த கோனில் போடும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் இல்லைனா ஒயிட் கிளாத், இது ரெண்டுத்தில் எதுனா ஒன்று எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நீங்கள் வந்துட்டு போடுற கோனில் வந்துட்டு நிறைய பிளாக் இருக்கும். நீங்கள் எக்ஸ்பைரியெல்லாம் பார்த்துட்டு தான் வாங்கியிருப்பீங்க, இருந்தாலும் வந்து பிளாக் இருக்கும், உள்ளே ஃபுல்லாக லம்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த பிளாக் ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் ஒரு கிளாத்தோ இல்லைனா டிஷ்யூ பேப்பர், இது ரெண்டில் எதுனா ஒன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கேப் எவ்வளோ டைட்டாக இருக்குன்ட்டு. எல்லா கோன்லேயுமே டைட்டாக இருக்காது, ஒரு சில கோனில் இந்த மாதிரி டைட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 months before கூட வாங்கி வச்சுருக்கலாம். இது என்னன்னு தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சிசர் வச்சு கட் பண்ண பார்ப்பீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. பிளாக் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அழகாக போட வரும். இப்போ வந்து நெயில் பாலிஷ்லனா நம்ம பார்த்தோம்னா நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோனை வந்து நல்லா ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணுங்கள், ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெஹந்தி இருக்குது இல்லையா, ஹென்னா பேஸ்ட் வந்து கீழே இருக்கும், அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து மேலே இருக்கும். நீங்கள் போடும் போது என்ன ஆகும்னா அந்த வாட்டர் எல்லாம் வெளியே வரும். அதனால் நல்லா வந்துட்டு நீங்கள் ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக் ரிலீஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அந்த பர்ஃபெக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ நல்லா வரும். நீங்கள் நினைக்கலாம் நம்ம வந்து ப்ரைடல் கோனில் போட்டால் தான் பர்ஃபெக்ஷன் வரும்னு சொல்லிட்டு, அப்படின்னா இல்லாத ஒரு சின்ன மாற்றம் வேணால் இருக்கலாமே தவிர்த்து இதுலேயே வந்து நீங்கள் அழகாக டிசைன்ஸ்லாம் போடலாம், சரிங்களா? நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு ஒரு ரஃப் பேப்பரில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிசர் வச்சு மட்டும் கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டே 1ல் வந்து பார்த்தீங்கன்னா thin line, thick lines, thin and thick lines, vertical lines, அப்புறம் வந்து ஹரிசாண்டல் லைன்ஸ். முதல் வந்து லைன்ஸ் பார்த்துடலாம். நான் பொறுமையாக தான் போட்டிருப்பேன். உங்கள் பேப்பருக்கும் அந்த கோனுக்குமே கேப் இருக்கணும்டா, சரிங்களா? அப்போ தான் அந்த லைன் வந்து உங்களுக்கு வந்துட்டு அழகாக வரும்.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைன் போடவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு அது ஈஸியாக இருக்கும். போட போட வந்துட்டு உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பேப்பரில் மட்டும் டச் பண்ணாமல் போடுங்கடா, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஃபேனை பொறுத்த வரைக்கும் லோ ஸ்பீடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நான் கடைசி லைன் போட்டிருப்பேன் பாருங்கள், அதில் ஷேக்கிங் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு போடும் போது உங்களுக்கு வந்துட்டு லைன் வந்து கிராஸ் கிராஸாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ தின் லைன் பார்த்தாச்சு, அடுத்தது வந்து திக் லைன் பார்த்துடலாம். திக் லைனுக்கு முதல்ல வந்து டபுள் லைன் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து மெஹந்தி கோனை வச்சு நீங்கள் லோட் பண்ணணும். ஸோ அது ஃபுல்லாக வந்து நம்ம கலரிங் பண்ணுற மாதிரி அப்படிலாம் பண்ணக்கூடாது. லோட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த டார்க் ஸ்டெயின் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் இதுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்துட்டேன். லைன் கொடுத்துட்டு நான் கோனை வச்சு லோட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு திக் லைன் கிடச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் கலரிங் மாதிரி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டெயின் வந்து கிடைக்காது. கையில் போடும்போது உங்களுக்கு அந்த ஸ்டெயின் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கோன் வச்சு லோட் பண்ணுங்கள். அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜரும் கூட. சரிங்களா? அடுத்து வந்துட்டு thin line and thick line. இது எதுக்காண்டின்னா வந்துட்டு நீங்கள் ஒரு பார்ட்ரு வந்து போடுறீங்கன்னா அதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிசைன் முடித்த பிறகு பார்ட்ரு போடுறீங்க இல்லையா, இதை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் லைன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. ஸோ நல்லாவே வந்துட்டு லைன் போட கற்றுக்கோங்க. லைன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போட வரலையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா let pencil இருக்கு இல்லையா, ஸோ ஸ்கேல் வச்சுட்டு லைட்டாக லைன் கிழிச்சிக்கோங்க. ஒரு ஒரு பாக்ஸ்க்குமே லைன் வந்துட்டு கிழிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்துட்டு கோன் வச்சு நீங்கள் போட பழகுங்க. கண்டிப்பாக வந்துட்டு லைன் வந்து அழகாக வரும். சரிங்களா? இந்த டிப்ஸ் வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னா. ஆனால் ஃபேர் பண்ணும்போது மட்டும் நீங்கள் லைன் போடாமல் நீங்களாக கோன் வச்சு போட பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்துட்டு thin line and thick line கொடுத்துருக்கேன் இல்லையா. ஸோ பார்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு தின் லைன் கொடுப்போம், அடுத்தது திக் லைன் கொடுப்போம், அதுக்கப்புறம் தின் லைன் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் போட போட பழகிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அழகாக வரும். அடுத்து வெர்டிக்கல் லைன் போயிடலாம். வெர்டிக்கல் லைனை பொறுத்த வரைக்கும் அப் டு டவுன் அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் வந்து இந்த கோனை வந்து ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி சாய்ச்சி வச்சுக்கோங்க. லைன் போட ஈஸியாக வரும். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஹரிசாண்டல் லைனில் நீங்கள் போடும் போது நீங்கள் கோனுக்கும் பேப்பருக்கும் வந்து கேப் இருக்கணும்னு சொன்னேன். அதே தான் வெர்டிக்கல் லைனுக்குமே. பட் ஆனால் அந்த கோனை மட்டும் ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க, சாய்வில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு லைன் வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பிளாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு போடுங்கடா. இப்போ கடைசி லைன் போட்டிருப்பேன் பாருங்கள், அதில் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஷேக்கிங் வந்திருக்கு பார்த்தீங்களா. பிளாக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வரும். ஓகேங்களா? இப்போ இந்த வெர்டிக்கல் லைன்லையுமே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டார்க் லைன் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு லைனுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா கோன் வச்சு லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஸ்லோவாக வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். வீடியோவை வந்து 1க்கு 2 வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நான் சொல்கிறத கேட்டு கேட்டு போடும் போது மட்டும்தான் அந்த பர்ஃபெக்ஷன் வரும். நீங்களாக வந்துட்டு வெறும் லைன் மட்டும்தானே நம்ம இது வந்து போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பென்சிலில் போடுற மாதிரி கிடையாது. மெஹந்தி கோனில் நீங்கள் ட்ரை பண்ணும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஓகேடா. அடுத்தது வந்து டாட்ஸ் போயிடலாம். நான் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் டாட்ஸ் வச்சுருக்கேன். டாட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெஹந்தி கோனை வச்சுட்டு நம்ம அந்த பேப்பரில் அந்த இடத்துல வந்து ஹோல் ப்ரெஸ் பண்ணுறோம். அப்போ வந்து உங்களுக்கு டாட் வந்து க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ லைன் கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், அந்த மெஹந்தி கோன் வச்சு ஹோல் ப்ரெஸ் பண்ணுறேன், உங்களுக்கு டாட் க்ரியேட் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் சும்மா அப்படி இப்படி தேய்க்கக்கூடாது. அடுத்து கர்வ் லைன் கொடுத்துட்டு டாட்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த கர்வ் லைன் எதுக்கு யூஸ் ஆகும்னா உங்களுக்கு ஜுவல்லரி டிசைன்ஸ்க்குலாம் யூஸ் ஆகும். பார்க்கவே நீட்டாக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்பீங்க.
அடுத்தது வேவ் லைன் கொடுத்துட்டு இதில் வந்து நம்ம டாட் வைக்க போகிறோம். டாட்டை பொறுத்த வரைக்கும் மெஹந்தி கோனை வச்சுட்டு நல்லா ஹோல் ப்ரெஸ் பண்ணுங்கள், டாட் வந்து க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் இருக்கு இல்லையா, லைன்ஸ் அண்ட் டாட்ஸ் வச்சு நம்ம எப்படி ஒரு செக் பேட்டர்ன் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு horizontal line and vertical line இது ரெண்டுமே போட்டுட்டு இந்த பாக்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டாட் வச்சு ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ தெரியும் உங்களுக்கு லைன்ஸோட இம்பார்ட்டன்ட், டாட்ஸோட இம்பார்ட்டன்ட் என்னன்ட்டு. ஸோ இப்படி நீங்கள் போடும் போது தான் வந்துட்டு உங்களுக்கு மெஹந்தியில் வந்துட்டு நிறையவே வந்துட்டு ப்ராக்டிஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து 0 சைஸ் ஹம்ஸ் போட போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு தின் லைன் நான் ட்ரா பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ரொம்ப மைன்யூட்டாக சின்ன சின்னதாக வந்துட்டு ஒரு ஸ்மால் லெட்டர் என் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் போட்டிருப்பேன். நல்லா பார்த்துக்கோங்க. 0 சைஸ் ஹம்ஸுக்குமே மீடியம் சைஸ் ஹம்ஸுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. 0 சைஸ் ஹம்ஸை பொறுத்தவரை ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். அதே வந்துட்டு மீடியம் சைஸ் ஹம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் லெட்டர் என் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். அடுத்து லென்த் ஹம்ஸ் வந்து எப்படி போடலான்றதை பார்க்கலாம். நான் லைன் மட்டும்தான் பேப்பரை டச் பண்ணாமல் போடணும்னு சொல்லியிருப்பேனே தவிர்த்து நீங்கள் வந்து ஹம்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா பேப்பரில் டச் பண்ணி நம்ம எப்படி பென் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் போடலாம். ஒரு வேளை வந்துட்டு உங்களுக்கு ஏற்றல் இறக்கலாக வருது, அந்த ஹம்ஸ் வந்து சரியாக வர மாட்டேதுன்னா கைட்லைன் மாதிரி கீழே ஒரு லைன் அண்ட் மேலே ஒரு லைன் கொடுத்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு ஹம்ஸ் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அழகாக வரும். ஓகே, அடுத்து வந்து டபுள் ஹம்ஸ் போயிடலாம். டபுள் ஹம்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்டா. நீங்கள் 0 சைஸ் ஹம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், லென்த் ஹம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், மீடியம் சைஸ் ஹம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் டபுள் ஹம்ஸ் வந்துட்டு போட கற்றுக்கோங்க. அடுத்து ஹம்ஸ் வித் டாட்ஸ் வந்து எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் வித் டாட்ஸ் பார்த்தோம் இல்லையா, இப்போ ஹம்ஸ் சேர்த்து டாட்ஸ் வந்து எப்படி போடலான்றது பார்க்கலாம். நீங்கள் இதில் வந்துட்டு எந்த ஹம்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், லென்த் ஹம்ஸ் அந்த மாதிரி எந்த ஹம்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம டாட் வைக்க போகிறோம். ஸோ அந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோன் வச்சு ஹோல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹோல் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு டாட் க்ரியேட் ஆகிடும். ஓகேடா, அடுத்து வந்து டியர் ட்ராப்ஸ் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு நல்லா ஹோல் ப்ரெஸ் பண்ணி டாட் கொடுத்துட்டு அதிலிருந்து எடுத்து விடணும். ஓகேங்களா? நல்லா கவனித்து பாருங்கள். ஹோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு டாட் கொடுத்துட்டு அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து விடுங்க. டியர் ட்ராப்ஸ் வச்சுட்டு நம்ம என்னென்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். நான் ஒரு தின் லைன் கொடுத்துட்டு இதில் வந்துட்டு டியர் ட்ராப்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். ஹோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதிலிருந்து எடுத்து விடுங்க. ஒரு லீஃப் மாதிரி க்ரியேட் ஆகிடும். நல்லா நீங்கள் போட்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். லைன்ஸ், டியர் ட்ராப்ஸு, டாட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஈஸியாகவே வரும். அடுத்து வேவி லைன் கொடுத்துட்றேன். வேவி லைனில் வந்துட்டு இந்த டியர் ட்ராப்ஸ் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஹோல் ப்ரெஸ் பண்ணி டாட் கொடுத்துட்டு அதிலிருந்து நீங்கள் எடுத்து விடுங்க. ஸோ இந்த டியர் ட்ராப்ஸ் வச்சு நீங்கள் என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் போடலாம்னா ஒரு ஃப்ளவர் போடலாம் அண்ட் ஒரு ஹார்ட் ஷேப் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு நீட்டாக வேணும். ஒரு ஒரு நோட்ஸுமே எனக்கு நீட்டாக வேணும். முடிஞ்ச அளவுக்கு தியரியும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நேம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு மேலே எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலுமே உங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க, நடுவில் வந்துட்டு இதை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க.
திடீர்னு வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஓகேடா, டியர் ட்ராப்ஸ் வச்சுட்டு ஹார்ட் இன் ஷேப் எப்படி போடுறதுன்றதை பார்த்தாச்சு. நம்ம நார்மலாக ஒரு ஹார்ட் போட்டுட்டு அதுக்குள்ளே ஷேடிங் கொடுக்கறதோட டியர் ட்ராப்ஸ் வச்சு போடும்போது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம டியர் ட்ராப்ஸ் வச்சு ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஒன்றுமே இல்லைடா, நான் சென்டர் போர்ஷனில் வந்து ஒரு டாட்டு, டாப்பில் வந்து 2 டாட்டு, சைட் போர்ஷனில் வந்து 2 டாட்டு அண்ட் வந்து பாட்டமில் ஒரு 2 டாட்டு, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 6 டாட்ஸ் வச்சுட்டு இதில் இருந்து நான் அந்த டாட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு லைன் மாதிரி எடுத்து விடுறேன். அவ்வளோதான். இதுவே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி க்ரியேட் ஆகிடும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்ப்ரில் தான் பார்க்க போகிறோம். ஒரு சுழல் இருக்கு இல்லையா, அந்த சுழல் மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரில், ஹம்ஸ், லைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அடிக்கடி ரிப்பீட்டடாக நீங்கள் போடுவீங்க, சரிங்களா? டிசைன்ஸ் போடும் போது ரிப்பீட்டடாக போட வேண்டியது, அதனால் நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரில் டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா சில பேர் வந்துட்டு இன்லேருந்து அவுட் கொண்டு போவாங்கடா, அது ரொம்பவே தப்பு. ஸோ நான் சுற்றுறேன் பாருங்கள், வெளியே இருந்து தான் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அந்த பர்ஃபெக்ஷன் வந்து நல்லா வரும், சரிங்களா? இப்போ டைல் ஸ்ப்ரில் பார்க்குறோம் இல்லையா, இந்த டைல் ஸ்ப்ரில்லில் கூட பாருங்கள், நான் கீழேருந்து ஒரு லைன் மாதிரி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவுட்டர் போர்ஷனில் இருந்து தான் நான் இன் கொண்டு போவேன். இப்படி எடுத்துகிட்டு போகும்போது அந்த பர்ஃபெக்ஷன் அழகாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போ டைல் ஸ்ப்ரில் பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஃபேன்சி ஸ்ப்ரில் எப்படி போடலான்றதை பார்க்கலாம். ஒரு ஒரு நோட்ஸுமே கிளியராக எடுத்துக்கோங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எங்கே போய் போட்டாலுமே. இப்போ நீங்கள் ஒரு பார்லர் போகிறீங்க, அங்கே சர்டிஃபிகேட் காமிச்சாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் போடுற நோட்ஸ் கொண்டு போய் காமிச்சிங்கனாவே நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகேடா, அடுத்து ஃபேன்சி ஸ்ப்ரில் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். டியர் ட்ராப்ஸ் இருக்குது இல்லையா, டியர் ட்ராப்ஸும் டைல் ஸ்ப்ரில்லும் வச்சு தான் நம்ம ஃபேன்சி ஸ்ப்ரில் போட போகிறோம். ஒன்றுமே கிடையாது, போல் டாட் வச்சு கொஞ்சமாக எடுத்து விட்டு அதுலேருந்து டைல் ஸ்ப்ரில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஃபேன்சி ஸ்ப்ரில் வந்து ரெடி ஆகிடும். ஃபேன்சி ஸ்ப்ரில் வந்து எப்படி போடுறதுன்றதை பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரில் அண்ட் ஹாம்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஒன்றுமே கிடையாது, நான் வந்துட்டு நார்மல் ஸ்ப்ரில் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் ஸ்ப்ரில் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 4 சைஸ் வந்து லைன் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு கைட்லைன் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஹாம்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த ஃப்ளவர் வந்துட்டு பார்க்க அழகாக இருக்கும். சில பேர் வந்து கை எடுக்காமல் ஃபுல்லாக சுற்றி போடுவாங்க, அந்த மாதிரிலாம் போடாதீங்க. இந்த மாதிரி 4 பக்கம் வந்து கைட்லைன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் கை எடுத்து எடுத்து நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஃப்ளவர் வந்து அழகாக வந்துடும். நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் ப்ரைவேட்டாகவும் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு எதுனா டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு குரூப்லேயுமே நீங்கள் கேளுங்க, சரிங்களா? ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை எனக்கு சொல்லுங்கள். ஓகேடா, அடுத்து வந்து ஒரு ஸ்ப்ரில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ப்ரில்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஹாம்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து லாங் ஹாம்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கொடுத்து ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணியிருக்கோம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து மண்டே அன்றைக்கி பார்க்கலாம்டா. Thank you.